இந்த சின்ன பையனோட தங்கச்சிக்கு செருப்பு இல்லைன்னு கோயிலுக்கு வெளியில கிடக்கிற செருப்பை எடுத்துட்டு போய் சட்டக்குள்ளனா மறைச்சு அவனோட தங்கச்சிக்கு எடுத்துட்டு போய் தரான். காலையில நம்ம தங்கச்சிக்கு செருப்பை கொடுத்துடலான்னு நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்ப சாமி வந்து வேலால இவனோட கண்ணை குத்துற மாதிரி இவனுக்கு கனவு வருது. இதெல்லாம் பார்த்து பயந்து காலையில தூங்கி எழுந்ததும் முத வேலையா அந்த செருப்பை எடுத்துட்டு போய் அந்த கோயில்லையே வச்சிடுறான். இன்னமே நான் இப்படின்னா பண்ண மாட்டேன் சாமி, என்ன நீ மன்னிச்சிருன்னு சொல்லி அந்த இடத்தை விட்டு கிளம்புறான். இவனோட தங்கச்சி இவனோட ஷூவை ஸ்கூலுக்கு மாத்தி மாத்தி போட்டு போறனால இவனுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு லேட் ஆயிருது. இதனால அந்த ஸ்கூல்ல உள்ள சிஸ்டர் இவனை கிளாஸ்க்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த குட்டி பையன் அழுகிறத பார்த்தா இன்னொரு சிஸ்டர், இவன் நல்லா படிக்கிற பையன் தான் மேம், எனக்காக இவனை இந்த ஒரு நாள் மட்டும் உள்ள அலோவ் பண்ணுங்க, இன்னமே இவன் கரெக்டா வருவான்னு சொல்றாங்க. ஸ்கூல்ல உள்ள எல்லா ஸ்டூடெண்டையும் வெளியில நிக்க வச்சு ஒரு சர்க்குலர் ஒண்ணு வருது. ஒரு மாரத்தான் போட்டி ஒண்ணு வருது. அதுல நீங்க எல்லாருமே பங்கேற்கணும். இதுல மூணாவது பிரைஸா ஷூ தர்றதா இருக்காங்க. இதனா பார்த்த இந்த சின்ன பையனும் இந்த ஷூவை எப்படியாவது நம்ம வாங்கணும்னு மேரத்தான்ல கலந்துக்கிறான். அங்க நிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே நல்ல ஷூனா போட்டு நல்லா வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பையன் மட்டும் கிழிஞ்ச ஷூவை போட்டு அந்த மேரத்தான்ல ஜெயிக்கணும்னு நிக்கிறான். இவன் போட்டிருக்க ஷூ நைட்டு மழையில நனைஞ்சனால இவன் ஓடும் போது கால் வழுக்க ஆரம்பிக்குது. இவன் கீழே விழுற மாதிரி போனாலும் அந்த ஷூ கிடைக்கணுங்கிறதுக்காகவே வேகமா ஓடி அந்த மேரத்தான்லயும் வின் பண்றான். இவன் ஃபர்ஸ்ட் வந்தனால கப்பும் மெடலும் மட்டும்தான் தராங்க. மூணாவதா வந்தவங்களுக்கு தான் அந்த ஷூன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த ஷூவே பார்த்துட்டு நம்ம மூணாவதா வரலையேன்னு கவலைப்படுறான். இவன் வீட்டுக்கு போயிட்டு சாக்ஸை கழட்டி பார்த்தா இவன் காலு எல்லாமே புண்ணா இருக்கு. கடைசி வரைக்கும் நம்மளால ஒரு நல்ல ஷூவை போட்டுக்க முடியலையேன்னு கவலைப்படுறான். அதே சமயம் இவங்க அப்பாக்கு வேலை கிடைச்சனால இவனுக்கும் இவனோட தங்கச்சிக்கும் ஒரு புது ஷூவவே வாங்கி தந்துடுறாரு.